கரடியை தூக்கி கீழே போட்டான்.
போட்டாச்சு.
அது கீழே விழாம அடிக்கொப்ப பிடிச்சு மேல வருகுது.
மேல வந்து கொண்டே இருக்கிறது.
அப்பதான் மரத்தோட கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுறாகா.
என்ன?
கரடி இனிமே நம்மளை சும்மா விடாத, நம்ம தவறு செய்துட்டேமே மரத்தோட ஆடுறான்.
சரி.
அப்போ அந்த கரடி சொல்லிச்சு, மானிடா, நீ செய்த தவறை நான் செய்திருப்பேனே ஆனால் அப்பதே நானும் புலியும் ஆளுக்கு பாதியா உன்னை சாப்பிட்டு போயிருப்போம்.
என்னையா சரி.
நீ மனுஷன் உன் புத்திய காட்டிட்ட.
ஆமா.
எதிரியா இருந்தாலும் அடைக்கலம் கொடுப்பது மனித தர்மம்.
சரி.
இனி இதுக்கு மேல் இந்த தவறை நீ செய்யாத. என் பக்கத்துல உட்காரு, உன்னை நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்னு.
ஆமா.
மீண்டும் கரடி எப்படி சொல்லுது, இவன் பக்கத்திலேயே இருக்கான், அப்ப நம்ம செய்தது தவறுதான் அப்படிங்கிறத உணருதான் மனுஷன் பத்தியலா.
சரி. சரி. ஆமா. சரி.
அப்ப நம்ம செய்தது தவறு, கரடியை பிடிச்சி கீழே தள்ளு தவறுதான் அப்படின்னு சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமாமா. சரி.
கீழே நிக்க புலி எட்டோட 8 நாளா பசியோட நின்னு ஏமாந்து போச்சு.
ஏமாந்து போயிட்டு.
அதான் எதிரியா இருந்தாலும் அடைக்கலம் கொடுப்பது மனித பண்பாடு.
சரி, இதுல இருந்து கத்துக்க நீ.
ஆமா ஆமா,
இப்போ தெரிஞ்சுக்கிட்டேம்மா, என் புத்திய நல்லா தீட்டி வச்சுக்கிட்டேன்.
நல்ல
கூர்மைப்படுத்தி வச்சுக்க
ஏவே ரோட்ல சண்டை போட்டாலும் ஆப்போசிட் பார்ட்டி ஒண்டி என் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டேம்மா.
வச்சுக்க, ஆமா பார்த்து வச்சுக்க,
ஆமா, இனிமே சண்டையே நடக்காது.
நடக்க கூடாது. அப்போது விஸ்வாமித்திர மகாமுனிவர் நினைக்கிறார், அந்த ராமனை அழைப்பதற்கு அயோத்தி மாநகரத்திலே தசரத சக்கரவர்த்தி வீற்றிருக்கக்கூடிய சபா மண்டபத்துக்குள்ளே நுழைந்தார் விஸ்வாமித்திர மகாமுனிவர்.
என்னமா நினைக்கிறார்? சரி. ஆமாம்மா. சரி.
விஸ்வாமித்திர மாமுனிவர் அயோத்திக்குள்ள நுழைந்தவுடனே அயோத்தியை பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்குதா பாருங்க.
சரி. ஆமாம்மா.
நன்னைவரே கற்பக அந்நாட்டு நன்னகர் அனைவரோ மனிதரோ மயர்கோ சிந்தையாய் நினையவோ மரியதோர் விசும்பி நீண்டதோர் அந்த புனைமணி மண்டபோ பொலிய எய்தினாரா.
சரி. ஆமா. சரி.
சதா ஈரமே பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய நாடு அயோத்தி பெருநகரம்.
சரி.
அயோத்தியில எங்கு மிதிச்சாலும் தண்ணி.
ஆமா.
மாதம் ஒன்று மழை பொழிந்து வருடம் மூன்று உப்பு விளையும் அயோத்தியில.
ஆமாம்மா.
அந்த அயோத்திக்கு ஒரு முறை சென்றவர்கள் பல முறை நாம எப்போ அயோத்திக்கு போக போறோம், எப்போ அயோத்திக்கு போக போறோம்னு தவம் செய்வார்களாம்.
சரி. சரி.
அப்படி நீர்வளம், நிலவளம், பால் வளம், குடிவளம் நிறைந்த நாடு அயோத்தி பெருநகரம்.
பால். சரி.
அந்த அயோத்தி மாநகரத்திலே தங்கம், வைரம், வைடூரியம், நீலம், மரகதம், மாணிக்கம், புஷ்பராகம், கோமேதகம் என்று சொல்லக்கூடிய 9 நவரத்னங்களால் இழைக்கப்பட்ட சிம்மாசனத்திலே வீற்றிருக்கக்கூடிய தசரத ராஜா இருக்கக்கூடிய சபாமண்டபத்துக்குள்ளே நுழைந்தார் விஸ்வாமித்திர மகாமுனிவர்.
ஆமாம்மா. சரி. ஆமா. சரி.
விஸ்வாமித்திரர் அயோத்திக்குள்ளே நுழைந்தார்.
ஆமையா.
அப்போது பார்த்தார் தசரத சக்கரவர்த்தி, ஐயா வாரோம் ஐயா எங்கள் விஸ்வாமித்ரா, என் வார்த்தை ஒன்று சொல்ல கேளாயே.
ஆமாம்மா. ஏ விஸ்வாமித்ரா. ஏ
ஏ வாரோமையா விஸ்வாமித்ரா, ஏ வார்த்தை ஒன்று சொல்ல கேளா.
ஏ விஸ்வாமுத்ரா வார்த்தை ஒன்று சொல்ல கேளா. உங்க வாடாத கமல மோகம் வாடி வள்ள இருப்பதென்ன? உங்க சோராத திருமோகமோ சோர்ந்து மல்ல இருப்பதென்ன? உங்க உலையாத கூந்தல் மூடி உலைந்து மல்ல இருப்பதென்ன? உங்க நெத்தியில கிட்டதொரு செந்தொருக்க குங்குமமோ அது அழிந்து மல்ல இருப்பதென்ன?